மிசோரம் பயணத்தை முடித்துக்கொண்டு மணிப்பூர் சென்ற பிரதமர் narendramodi க்கு சுரசந்த்பூரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு உள்ளூர்வாசிகள் மற்றும் குழந்தைகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். இதனை அடுத்து அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் 7300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். மிசோரத்தில் 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான பெய்ரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை பிரதமர் narendramodi இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். தலைநகர் தில்லியிலிருந்து மிசோரத்திற்கு தனி விமானம் மூலம் பிரதமர் சென்றார். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக துவாம்பியூ ஹெலிபேடில் விமானம் தரையிறங்க முடியாததால் லெங்போய் விமான நிலையத்தில் பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் அஸ்வால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் Sairang Delhi Rajasthan express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய 3 ரயில் சேவைகளையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார். வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மிசோரத்தில் நடைபெற்ற விழாவில் மெய்நிகர் முறையில் பேசிய பிரதமர், உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்த பிரதமர், தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு நமது படைகள் தகுந்த பாடம் கற்பித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நாட்டின் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றி இருப்பதாகவும் அவர் கூறினார். மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், சாய்ரங் ரயில்வே பாதை மிசோரம் மக்களின் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தும் என்றார். சவால் மிகுந்த மலைப்பகுதிகளில் 45 குகைகளை குடைந்து இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் 45 முக்கிய பாலங்களும் 88 சிறு பாலங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த புதிய ரயில் பாதை மூலம் குவாஹத்தி, கொல்கத்தா, தில்லி மற்றும் பல்வேறு நகரங்களுக்கு மிசோரத்திலிருந்து ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக அறிவித்தார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் இன்று லோக் அதாலத் எனப்படும் தேசிய மக்கள் நீதிமன்றங்கள் மூலம் வழக்குகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு வருகின்றன. நாமக்கல் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்ற முதல் அமர்வில் 2214 வழக்குகள் மீது விசாரணை நடத்தப்பட்டு தீர்வு காணப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் 7 நீதிமன்றத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்ற நிகழ்ச்சியில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் மொத்தம் 4488 வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இதற்காக 18 அமர்வுகளின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது.
வேலூர் மாவட்டத்தில் நடைபெறும் மக்கள் நீதிமன்ற முகாமில் 5149 வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக விபத்தால் உயிரிழப்பு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட 2 குடும்பத்தினருக்கு 43 லட்சம் ரூபாய் மதிப்பிலான காசோலைகளை மாவட்ட முதன்மை நீதிபதி இளவரசன் வழங்கினார். நியாயமான முறையில் தீர்வு காணப்படுவதால் மக்கள் நீதிமன்றங்களை வழக்கு தொடுத்தோர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள CP ராதாகிருஷ்ணனுக்கு திமுக MP Kanimozhi வாழ்த்து தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு திறன் பயிற்சியை அமைச்சர் பி. கீதா ஜீவன், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி, தமிழர் ஒருவருக்கு நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விளைச்சல் அதிகரிப்பதால் தருமபுரி மாவட்டத்தில் சாமந்தி பூவின் விலை சரிந்ததால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாவட்டத்தில் உள்ள பாலக்கோடு, பென்னாகரம், காரிமங்கலம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மல்லி, சாமந்தி, செண்டுமல்லி, சம்பங்கி, அரளி உட்பட பல்வேறு மலர்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. கடந்த சில நாட்களாக வரத்து அதிகரித்துள்ளதால் சாமந்தி பூவின் விலை இன்று கிலோ 5 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. எனினும் அதை யாரும் வாங்க முன் வராததால் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டனர். இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் இன்று பாராட்டு விழா நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் சிம்பனி இசையின் மூலம் சிகரம் தொட்டு சாதனை படைத்த இளையராஜாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நேரு உள் விளையாட்டு அரங்கில் இன்று மாலை நடைபெறும் இந்த விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்குகின்றனர். மாநில அமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர்.